எனக்கு வர்ற கோபத்துக்கு ஓங்கி ஒரு குத்து குத்துன்னு தோணுது. அதை முதல்ல வாக்குல குத்துங்க.
தலைவர் விஜயை பற்றி வாய்க்கிழிய பேசியே மாட்டிய ரஞ்சித். தமிழக வெற்றி கழக தோழர்களிடம் வாண்டேடாக மாட்டிய சின்னத்திரை நடிகர். கோவையில் இந்து முன்னணி அமைப்பு சார்பாக விநாயகர் சதுர்த்தி பொதுக்கூட்டமானது அண்மையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜகவின் அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் பேசிய நடிகர் ரஞ்சித் அவர்கள் மதுரை மாநாட்டில் விஜய் பேசியதை விமர்சித்து பேசியிருந்தார். அறிவில்ல, அமெரிக்காவே வியந்து பார்க்கிற மோடிய மிஸ்டர் மோடின்னு சொடக்க போட்டு கூப்பிடுற, அறிவில்ல முதல்வர அங்கல்னு சொல்ற, இதுதான் அரசியல் நாகரிகமா? நீ இப்படி இருந்தா உன்னை நம்பி வந்த பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க? அவனை நேர்ல பார்த்தா அவன் முகத்துல ஓங்கி ஒரு குத்து குத்தணும்னு தோணுது என்று விநாயகர் சதுர்த்தி மேடையில் தலைவர் விஜயை கடுமையாக விமர்சித்திருந்தார். விஜயை விமர்சித்து பேசிய ரஞ்சித்திற்கு அடுத்த நாளே விழுந்த பேரிடி போன்று தமிழக வெற்றி கழக தொண்டர் ஆர் கே ஜெலில் என்பவர் நடிகர் ரஞ்சித் தலைவர் விஜய்க்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக ஆன்லைன் மூலமாக மனு அளித்துள்ளார். விஜயின் முகத்தில் ஓங்கி குத்த வேண்டும் என்று நடிகர் ரஞ்சித் பேசியிருப்பது கண்டனத்திற்குரியது. நடிகர் ரஞ்சித் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஜலீல் புகார் அளித்துள்ளார். விநாயகர் சதுர்த்தி மேடையில் அரசியலை குறித்து பேசலாமா? மதத்தை வைத்து அரசியல் செய்வதுதான் பாஜகவின் வழக்கமாச்சே. பிரதமரை மிஸ்டர் மோடி என்றுதானே அழைத்தார், அதில் உங்களுக்கு ஏன் எரிகிறது? விஜய்க்கு அறிவு இருக்கா அறிவு இருக்கா என்று ஆயிரம் முறை கேட்கிறீர்களே, அறிவு இருக்கிறதுனால்தான் அவர் அரசியலில் இறங்கியுள்ளார். உங்களுக்கு முதலில் அறிவு இருக்கா ரஞ்சித் அவர்களே? விநாயகர் சதுர்த்தி மேடையில் போய் விஜயை விமர்சித்து அரசியல் பேசியிருக்கிறீர்கள். முறைப்படி நீங்கள் விநாயகரை பற்றி தான் பேசியிருக்க வேண்டும். உங்களுக்கு முதலில் அறிவு இருக்கா? தலைவர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த ஆரம்பத்தில் ஜனநாயக நாடு, யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம் என்று கூறியவர்கள் எல்லாம் தற்போது விஜய்க்கு கிடைக்கும் மக்கள் செல்வாக்கை பார்த்து மிரண்டு போய் அவரை வன்மையாக விமர்சிக்கின்றனர். நீங்களும் அவர் அரசியலுக்கு வந்த புதிதில் தமிழ்நாட்டை காப்பாற்ற இவரை போல் ஐம்பது விஜய் வர வேண்டும் என்று கூறியிருந்தீர்களே, தற்போது பாஜகவிற்கு அடிமையாகி இப்படியெல்லாம் பேசுவதற்கு உங்களுக்கு கேவலமா இல்லையா? உங்களுக்கு அறிவு இருந்தால் இப்படி மாற்றி மாற்றி பேச மாட்டீர்கள் என்று தமிழக வெற்றி கழக தோழர்கள் பதிலடி கொடுத்து வருகின்றனர்.